காளியம்மாள் சர்ச்சைக்கு முடிவு என்கிற தலைப்பில்தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் seeman அவர்களுடைய குரல் பதிவு ஒன்று சமீபத்தில் சமூக வலைதளங்களில் அதிகமாக பரவப்பட்டு பலராலும் பேச்சுக்களும் இகழ்ச்சிகளும் வாங்கக்கூடிய ஒரு சூழல் நாம் தமிழர் கட்சிக்கு ஏற்பட்டிருந்தது. அதுவும் குறிப்பாக நாம் தமிழர் கட்சியில் அனைவராலும் அறியப்பட்ட காளியம்மாள் அவர்களை அவர் பிசிறு என பேசிவிட்டார். இப்படித்தான் ஒவ்வொருவரையும் அவர் பார்க்கின்றார் என எக்கச்சக்கமான ஏச்சு பேச்சுக்கள் தொடர்ச்சியாக வந்த வண்ணம் இருந்தது. அவை அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இன்றைய தினம் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் ஒரு முக்கியமான வாழ்த்து செய்தி ஒன்றை பகிர்ந்துள்ளார். அதில் அவர் குறிப்பிட்டுள்ளது, எளிய பின்புலத்தில் நாட்டின் கடைக்கோடியில் பிறந்து தனது தனித்துவம் மிக்க பேச்சு திறனாலும் ஒப்பற்ற அறிவாற்றலாலும் பெரும் ஆளுமையாக உயர்ந்து மண்ணுக்கும் மக்களுக்குமான மாற்று அரசியலை கட்டி எழுப்பி வரும் நாம் தமிழர் கட்சி எனும் மக்கள் இராணுவத்தில் முதன்மை தளபதிகளுள் ஒருவராக திகழும் என்னுயிர் தங்கை பி காளியம்மாள் அவர்களுக்கு அன்பு நிறைந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என தனியாக ஒரு பதிவு வாழ்த்து செய்தியையே அண்ணன் seeman அவர்கள் பகிர்ந்துள்ளார். இதன் மூலமாக தொடர்ச்சியாக பேசப்பட்டு வந்த அனைத்து ஏச்சு பேச்சுகளுக்கும் சர்ச்சைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக கட்சியை விட்டு விலகிவிட்டாரா காளியம்மாள் என்ற கேள்விக்கு முடிவு எழுதி வைத்துள்ளார் அண்ணன் seeman அவர்கள். தொடர்ச்சியாக பேசி வந்த அத்தனை திராவிட ஊடகங்களுக்கு என்ன பதில் சொல்வது என தெரியாமல் அனைவரும் விழிப்பிதங்கி காத்து கொண்டுள்ளனர். seeman வாழ்த்து சொன்ன இந்த செய்தி குறித்து உங்களது பார்வை என்ன என்பதை பின்னூட்டத்தில் பதிவிட்டுவிடுங்கள்.